இன்னைக்கு நாம மலேசியன் கறி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆயில் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், சீரகம்லாம் போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஸோ வறுக்க போகிறோம். ஸோ போட்டாச்சு சீரகம், அப்புறமேட்டு ஏலக்காய் போட்டேன் கொஞ்சோண்டு. ஸோ மலேசியன் ஸ்டைலில் செய்யலாமே, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் அவங்க இந்த வீடியோ நமக்கு அனுப்பிச்சு வந்தாங்க. ஸோ அவங்க மலேசியாவில் இருக்காங்க. வீடியோவில் மலேசியன் கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, நம்மளும் இப்போ தான் இந்தியன் ஸ்டைலே செய்யறது மலேசியன் ஸ்டைல்லையும் செய்யலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக. ஸோ பாருங்க, நல்லா கொதிக்க கொதிச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயம். ஸோ நல்லா வதக்கிட்டு ஸோ பொன் நிறமாக வர வரைக்கும் ஓரளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த டிஷ்ஷு ரொம்ப ஈஸி தான் செய்யறதுக்கு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி. ரொம்ப ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கியாச்சு. ஸோ இந்த டிஷ்ஷு செய்கிறது ஈஸி தான். ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப அதிகமான மெத்தடில் செய்யணும்னு இல்லை. இது இது சும்மா சிம்பிளான டிஷ்ஷு தான், மலேசியன் சிக்கன் கறி குழம்பு. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். ஸோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம கறி போட போகிறோம் இதில். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இஞ்சி பூண்டு விழுதுகள் போடுறோம் போடுறோம். ஸோ இது போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம் இன்னும் ஒரு டைமு. ஸோ அளவுக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. எத்தனை எவ்வளோ சேர்த்த போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். ஸோ கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட நாம் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு இதை வேக வச்ச உருளைக்கிழங்கு.
நல்லா பண்ணி ஸ்மாஷ் பண்ணி, ஸ்மாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை உங்கள் விருப்பம், எப்படி பண்ணுற மாதிரி இருந்தாலும் அப்படியே நான் உங்க போட்டு அப்படியே லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி விட்டுறோம். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கறி போட போகிறோம். இப்போ பாருங்க, சி கோழி கறி போட்டாச்சு. லெக் பீஸ்லாம் இருக்குது இப்போ பார்த்தீங்களா? குழம்பு மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும். இதில் ஆக்சுவலாக சாப்பாட்டுக்கு ஒயிட் ரைஸ்க்கு இது நல்லா செம்மையாக இருக்கும். Plus idli dosa as usual எப்பயும் போகிற மாதிரி தான். கறி குழம்புக்கு எதுவுமே எல்லாமே உங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகும். வாழை இலையில போட்டு ஒயிட் ரைஸ் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகணும்ல கறி, அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறமேட்டு மஞ்சத்தூள், கறி தூள் அதெல்லாம் இருக்கும்ல, நீங்கள் ஏற்கனவே வச்சுருப்பீங்களா அடுப்பில். ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையானதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ நல்லா கொதிக்க விடணும். ஸோ தண்ணி ஊற்றிருக்கோம், நல்லா கிரேவி ஆகிற வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ திருப்பியும் முதல்ல நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோ இப்போ பாருங்க, எல்லாம் கிளறி விட்டாச்சு. நாம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னாலும் ஊற்றிக்கோங்க.
ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான் இது. ஆக்சுவலாக கறி குழம்பு செய்கிறது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஈஸியான டிஷ்ஷை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். மலேசியன் சிக்கன் கறி குழம்பு. ஸோ இது கூட ஒன்று ஸ்பெஷலாக ஒன்று ஆட் பண்ணுவாங்க. எது அது நான் சொல்கிறேன் உங்களுக்கு லாஸ்ட்டாக. ஸோ அதை ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். கறி குழம்புக்கான அந்த நல்லா ஸ்மெல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு லீஃப் ஒன்று போடுவாங்க இதில். ஆக்சுவலாக மலேசியனில் ஒரு லீஃப், நான் சொன்னேன்ல லீஃப் போட்டால் நல்லா ஃப்ளேவர் வரும்னு. அந்த லீஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெமன் லீஃப்னு சொல்கிறாங்க. அது நம்ம ஊரில் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. அவங்க ஊரில் லெமன் லீஃப்னு ஒன்று சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி போடுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு தக்காளி இல்லைன்னா தேவையான அளவுக்கு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க இதில். ஸோ இதில் ஒரு லீஃப் ஒன்று போடுவாங்க. அந்த லீஃப் பேர் பார்த்தீங்கன்னா லெமன் லீஃப்னு சொல்கிறாங்க. பட் அது என்ன லீஃப்னு எனக்கு தெரியல. உங்கள் நம்ம நீங்கள் உங்கள் ஊரில் செய்கிற இடத்துல இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் கிடைச்சிச்சுன்னா அந்த லீஃப் போட்டுக்கோங்க, ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் வெந்துருச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க அந்த உருளைக்கிழங்கெல்லாம். கொஞ்சோண்டு சால்ட். கொஞ்சம் நல்லா குழம்பு கொதிச்சுட்டு வருது. ஃபைனல் டச்சில் தான் அந்த லீஃப் ஆட் பண்ணணும் நாம, ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நல்லா ஸ்மெல்லு உங்களுக்கு சூப்பராக வரும். பாருங்க, ஈஸியான டிஷ் தான் இந்த டிஷ்ஷை. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் நல்லா கொதிக்கும். ஸோ நம்ம கறி வந்துச்சா இல்லையானுங்கிறது தெரியணுங்கிறதுக்காக அப்பப்போ கிளறி விட்டுட்டுருங்க.
சரி, இப்போ நம்ம அந்த லீஃப் போட்டுடலாம். ஸோ இதாங்க அந்த லீஃப், லெமன் லீஃப்னு சொல்கிறாங்க. பட் இது நம்ம ஊரில் கிடைக்குமா இல்லைன்னு தெரியல. நம்ம ஊர்லேயும் கிடைக்கும், பட் எப்படி கடையில் விற்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது அவங்க வந்து லெமன் லீஃப்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இது எதுக்குன்னா ஃப்ளேவருக்காக இந்த லீஃப். ஸ்மெல்லு நல்லா ஸ்மெல் வரும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறங்கி சாப்பாடுக்கு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். So thank you for வாட்சிங் this video. Please like, share, subscribe, comment on my YouTube channel.